Welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8th தமிழில் செகண்ட் யூனிட்டில் தேர்டு பார்ட்டு பார்க்க போகிறோம். 8th தமிழில் செகண்ட் யூனிட்டில் தேர்டு பார்ட்டு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி செயல் பகுதியும் அடுத்து உரைநடையும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் யூனிட்டுக்கு வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு கதை கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கப்ப ரீட் பண்ணிக்கோங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும், அதாவது எக்ஸாம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பாடத்தோட பேரு வெட்டுக்கிளியும் சருகுமானும். வெட்டுக்கிளியும் சருகுமானும். இதில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா தெரிந்து கொள்வோம் அப்படின்ற இந்த பாக்ஸ் வந்து படிக்கணும். தெரிந்து கொள்வோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? பரம்பிக்குளம், ஆனைமலை பகுதிகளில் காடர்கள் வசிக்கும் சிற்றூர்கள் பல உள்ளன. எந்த இடத்துலயா? பரம்பிக்குளம், ஆனைமலை பகுதிகளில் காடர்கள் நிறையா பேர் வசிக்கக்கூடிய நிறைய ஊர்கள் வந்து இருக்கு. காடர்கள் அப்படின்னா யாரு? இவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு சின்ன ஒரு பழங்குடியின மக்கள் தான் யார் அப்படின்னா காடர்கள். இந்த காடர்கள் பேசக்கூடிய மொழிக்கு ஆள் அளப்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆள் அளப்பு, அவங்க மொழியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆள் அளப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எந்த மாதிரி வாழ்றாங்க அப்படின்றதுக்கான குறிப்பு, அதாவது எழுத்துப்பூர்வமான எந்த ஒரு குறிப்பும் இல்லை அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ காடர்களை பற்றி படிச்சிருக்கோம். காடர்கள் பேசக்கூடிய அந்த லாங்குவேஜ் என்னென்ன சொல்லப்படுது? ஆள் அளப்பு. இவங்க எந்த பகுதிகளில் வாழ்கிறாங்க அப்படின்னா பரம்பிக்குளம், ஆனைமலை பகுதிகளில் தான் இவங்க வந்து வாழ்கிறாங்க. இவங்களோட வாழ்க்கை முறையை பற்றின ஏதாவது எழுத்து குறிப்பு இருக்கா அப்படின்னா எதுவும் கிடையாது. நமக்கு இதில் வந்து ஒரு கதை வந்து கொடுத்துருப்பாங்க, வெட்டுக்கிளியும் சருகுமானும் அப்படின்றது கீழே ஒரு தலைப்பு வந்து ஒரு குட்டி கதை கொடுத்துருப்பாங்க. ஃப்ரீயாக இருக்கப்போ ரீட் பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து எந்த பாயிண்ட்ஸும் வந்து கிடையாது. நூல்வெளி படிக்கணும். மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ் ஆகியோர் காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்துள்ளனர். காடர்களோட கதையை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். காடர்கள்னா யாருன்னு தெரிந்து கொள்வோம்ல பார்த்தோம். இவங்களோட ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கதைகளை தொகுத்தவங்க யார் யார் அப்படின்னா மணிஷ், மாதுரி. மாதுரியும் யாரும் மணிஷும் வந்து தொகுத்துருக்காங்களாம். இதை யானையோடு பேசுதல் அப்படின்ற தலைப்புல வா கீதா அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா தமிழ்ல வந்து மொழியாக்கம் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு கதை தான் நமக்கு வந்து இங்கே பாடமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது யானையோடு பேசுதல் அப்படின்ற தலைப்புல இந்த மணிஷ், மாதுரி இவங்க செஞ்ச அந்த என்னென்ன இன்சிடென்ட் எல்லாம் பார்த்து இவங்க வந்து கதைகளாக எழுதுனாங்களோ அதெல்லாம் தமிழில் மொழியாக்கம் பண்ணவங்க கீதா அவர்கள். அதோட தலைப்பு யானையோடு பேசுதல். யானையோடு பேசுதல். கீதா எப்படி இருப்பான்னா நல்லா யானை மாதிரி இருப்பா, கீதா நல்லா யானை மாதிரி இருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க மாமா வந்து கிண்டல் பண்ணுவார். கீதா யானை மாதிரி இருக்கான்னு மாமா கிண்டல் பண்ணுவாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல மாமா அப்படின்றது மணிஷ் மாதுரி, மணிஷ் ரமேஷ் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரிதான், அல்லது மாமா அல்லது மணிஷ் மாதுரி அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரிதான். இதுதான் இந்த பாடத்தில் நம்ம படிக்க வேண்டிய 6 பாயிண்ட் தான். இந்த படித்தாலே நமக்கு வந்து இந்த பாடம் வந்து கம்ப்ளீட் ஆயிரும்.
நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து இலக்கண பகுதி, அடுத்து திருக்குறள் இருந்தது அப்படின்னா திருக்குறள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.